காலிஃப்ளவரை நீங்கள் இந்த மாதிரி டேஸ்ட்டில் இப்படி செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. நிறைய பேருக்கு கோபி மஞ்சூரியனை தவிர பொரியலோ இல்லை பிரியாணியில் காலிஃப்ளவர் இருந்தால் கூட பெருசாக பிடிக்காது. அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. காலிஃப்ளவர் தொகையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டு பூண்டு ஒரு பதினஞ்சு பல், காஞ்ச மிளகா அஞ்சு, மீடியம் ஹீட்லேயே நல்லா வதக்கிக்கோங்க. கலர் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி நமக்கு இந்த மாதிரி டார்க் ப்ரௌன் கலரில் ஆகணும். மிளகா ஆல்மோஸ்ட் கருப்பு கலரில் ஆயிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் வெங்காயம் ஒன்று, நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு பிஞ்ச். வெங்காயமும் நமக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். பாருங்கள், நல்லா லைட் பிங்க் ஆகி வதங்கி இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். வெங்காயமும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் காலிஃப்ளவர் ஒரு ஒன்றரை கப், மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஒரு அரை கப், உப்பு ஒரு பிஞ்ச் சேர்த்து மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. நல்லா காய் நல்லா வேகிற வரைக்கும் மூடி வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்கலாம். நான் வந்து மார்ட்டர் வச்சு கையிலே அரைக்க போகிறேன். உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சியில் கூட நல்லா குருணையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பூண்டு வெங்காயம்லாம் லைட்டாக நசுக்கி விட்டுட்டு காலிஃப்ளவரை போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். காலிஃப்ளவர் கூட சீரக பொடி ஒரு கால் டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன், உப்பு ஒரு அரை டீஸ்பூன், இல்லை டேஸ்ட் பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இது டக்குன்னே அரைப்பட்டுரும். நீங்கள் மார்ட்டர் இருந்தால் அதிலே பண்ணுங்கள், இதில் தான் நல்ல டேஸ்ட்டு. கடைசியாக இதில் கொத்தமல்லி ஒரு கைப்பிடி நல்லா கையிலே பிச்சு சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்குறதே இந்த நல்லெண்ணெய் தான் கடைசியாக. அவ்வளோதான், எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான காலிஃப்ளவர் தொகையல் ரெசிபி தயார். ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரெசிபி. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம், டேஸ்ட் அப்படியே இருக்கும்.
இப்படி நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.